வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் சிதம்பரம் Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்ல அப்படின்னா கூட இனிமே நல்லா அட்டகாசமா அற்புதமா ஆனந்தமா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் குறிப்பா இந்த சனி பெயர்ச்சியில வக்ர நிலையில் வரப்போகின்ற சனி பகவானையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேன். ஜூலை மாசம் 13ஆம் தேதி சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி ஆரம்பிக்க உள்ளதுங்க. இந்த சனி பகவானின் வக்ர பெயர்ச்சியில விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் யோக பலன்கள், அதிர்ஷ்டங்கள் எதெல்லாம் கிடைக்கும், எதெல்லாம் கிடைக்காது, எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், எந்த கடவுளை வணங்கணும், பரிகாரங்கள் என்னென்ன போன்றவற்றை பற்றி நம்ம விரிவா பார்ப்போம். சனி பகவான் இப்போது மீன ராசியில இருக்காரு. கால சக்கரத்துல 12வது வீட்டுல சனி பகவான் ஜூலை மாசம் 13ஆம் தேதி முதல் நவம்பர் மாசம் 28ஆம் தேதி வரை சனி பகவான் வக்ர நிலையிலேயே இருப்பாருங்க. இந்த இடைப்பட்ட 138 நாட்கள் சனி பகவான் இது நாள் வரை யாரெல்லாம் கஷ்டப்பட்டாங்களோ அவங்களுக்கெல்லாம் கைப்பிடித்து தூக்கிவிடும் ஒரு ஏணியாக அப்படியே ரிவர்ஸ்ல நடக்கும் வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க. குறிப்பா இவருடைய வக்ர நிலை அப்படின்னாக்கா ரீட்ரோகேட், ரிவர்ஸ்ல போறது, பின்னோக்கி போறது, கொஞ்சம் ஸ்லோவா போறது அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் சனி பகவான் உங்களுக்கு கெட்ட விஷயங்களை கொடுத்துட்டு இருந்தாரு அப்படின்னாக்கா இனிமே நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுப்பாரு. முக்கியமா ஜூலை மாசம் 13ஆம் தேதி முதல் அக்டோபர் மாசம் 3ஆம் தேதி வரையிலான 83 நாட்கள் தனது சொந்த நட்சத்திரமான உத்திரடாதி நட்சத்திரத்துல பயணம் செய்யறாரு. அதே போல அக்டோபர் 3 முதல் நவம்பர் 28 வரை குருவின் நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்துல சனி பகவான் பயணிக்க போறாரு. இந்த வகையில இந்த சனி பகவானின் பெயர்ச்சி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள் அபரிவிதமானது அப்படின்னு சொல்லாங்க. முக்கியமா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி, 4க்கு உரியவர், சுகத்தை கொடுக்கக்கூடியவர். தற்போது பஞ்சம ஸ்தானத்துல அமர்ந்து வக்ர நிலையில பயணிக்க போறாருங்க. இது வரைக்கும் நீங்க ரொம்ப சோம்பலா இருந்தீங்க அப்படின்னாக்கா இனிமே தைரியம் வீரியத்தை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். பொதுவாகவே சொல்லுவாங்க சனி பகவான் அப்படின்னாலே மந்தகன், கொஞ்சம் ஸ்லோவா சுத்துற கிரகம், டென்சிட்டி கம்மியான கிரகம், தக்கையான கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிபிக்காவே சொல்லுவாங்க. இப்போ அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா வக்ரமா இருக்கிறதால உங்களை அறியாமையே நீங்க சுறுசுறுப்போட இருப்பீங்க. காலையில சீக்கிரமா எழுந்திருப்பீங்க, தம்முடைய வேலையை டக்கு டக்குன்னு கடகடன்னு முடிப்பீங்க. இது வரைக்கும் நீங்க ஒரு விஷயத்துல இருக்கிறீங்க அப்படின்னாக்கா நம்மளுடைய போக்கஸ் அதுல இல்லாம வேற ஏதாவது ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டு இருப்போம். ஏதாவது ஒண்ணு செய்றீங்க அப்படின்னாக்கா ஒரு பயம் பதட்டம் வந்திருக்கலாம். அதுலயே அந்த விஷயங்கள் சரியா முடிவடையாம தோல்விகளை தழுவி இருக்கலாம். முக்கியமா சொல்ல போனாக்கா கடந்த பல வருஷங்களாக விருச்சிகராசிக்காரங்க ஸ்டார்ட் பண்ணும்போது சூப்பரா தூளா அட்டகாசமா இருக்கும், பினிஷிங்ல தான் ஒரு பிரச்சனையா இருக்கும், கோட்டை விட்டுறாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல சனி பகவானின் சப்போர்ட்டால நீங்க ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பீங்க. அவரே உங்களுடைய ராசியின் 3ஆம் அதிபதியாக இருக்கிறதால நீங்க முயற்சி செய்யற விஷயங்கள் எல்லாமே பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பூக்கும் பூக்கள் எல்லாமே காய்களை கனிகளை தருவதில்லை. அதே போல நீங்க செய்யற முயற்சிகள்ல அட்லீஸ்ட் 90% சக்சஸ் ரேட் வர மாதிரி உங்களுக்கு வெற்றி நிச்சயங்க. பொதுவா ஒரு மனுஷன் ரொம்ப தாகத்தோட இருக்கிறாங்க அப்படின்னு வச்சுங்களேன், அந்த நேரத்துல தண்ணியே இல்லாம ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் நடந்து வந்ததுக்கு அப்புறம் திடீர்னு பார்த்தா ஒரு 10-15 பேர் ஒரே டைம்ல இந்த பண்ணி குடி பண்ணி குடி பண்ணி குடிப்பான்னு தண்ணியை கொடுத்தாங்கன்னா எப்படி இருக்கும்? அப்படி இருக்குங்க உங்களுடைய வாழ்க்கை இந்த காலகட்டத்துல. எனக்கு கடந்த சில வருஷங்களாகவே நிறைய நல்ல விஷயங்கள் தேங்கி இருக்குங்க. இவர்களுக்கு நடக்கவே இல்லை. நடக்கிற மாதிரி வரும் ஆனா நடக்காது, கிடைக்கிற மாதிரி வரும் ஆனா கிடைக்காது, கை கட்டினது வாய் கேட்டல அப்படின்ற மாதிரி நிறைய தோல்விகளை சந்திச்ச உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒன்றன் பின் ஒன்றாக நிறைய நல்ல விஷயங்களை நடத்தி உங்களை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லவே இந்த சனி பகவானின் பெயர்ச்சி அப்படின்னு சொல்லாங்க. வேலை செய்யறவங்களுக்கு, தொழில் செய்யறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் ஏகப்பட்டது கிடைக்குங்க. நிறைய ஆர்டர்ஸ் வரும், நிறைய வாடிக்கையாளர்கள் வருவாங்க. அதே நேரம் நீங்க வேலை விஷயத்தால தொழில் விஷயத்துக்காக பயணம் செய்றீங்க அப்படின்னாக்கா அந்த பயணங்களால உங்களுக்கு ஆதாயம் உண்டாகுங்க. வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு போயிட்டு நீங்க தொழில் செய்யறதுக்கும் அங்க போயிட்டு நீங்க ஒரு வேலையை எடுக்கிறதுக்கும் உகந்த காலகட்டமா இந்த 138 நாட்கள் உங்களுக்கு அமையுங்க. முக்கியமா சொல்ல போனாக்க சனி பகவான் மந்தகாரகன், மந்தமா இருக்கிறதால இருந்ததால உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலைகள் இந்த காலகட்டத்தில் மாறும், சுறுசுறுப்படையும். ஏன்னா அவரும் சுறுசுறுப்படைய போறாரு. புதிய திட்டங்கள் வகுத்து வியாபாரத்தை பெருக்குவீங்க. அதன் மூலமா ஏகப்பட்ட வாடிக்கையாளர்களை உங்களுடைய கடையில குவிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்களே உங்களுடைய பார்ட்னர் கிட்ட, உங்க லைஃப் பார்ட்னர் கிட்ட, உங்க நண்பர்கள் கிட்ட கேட்டு இந்த மாதிரி ஆஃபர் போடலாமா, இப்படி பண்ணலாமா, இது பண்ணா நல்லா இருக்குமான்னு சொல்லிட்டு கலந்து ஆலோசிச்சு ஒரு முடிவை எடுத்து இந்த 138 நாளிலேயே வெற்றி பாதைக்கு நீங்க போக ஆரம்பிப்பீங்க. அது 2025ஆம் ஆண்டின் இறுதியிலையும் சரி, 2026 பிறக்கும் போதும் உங்களுக்கு பிரகாசமான ஒரு வருஷத்தை உங்க கையில கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். லாபம்னா என்னன்னு இந்த காலகட்டத்தில் நீங்க பாப்பீங்க. கலைத்துறையில இசை, எழுத்து, பாட்டு, நடனம், நாட்டியம், நடிப்பு, டைரக்ஷன், ஆர்ட் டைரக்ஷன், உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, எண்ணெய் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, மருந்து சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, இவங்களுக்கெல்லாம் இருந்து வந்த அந்த ஸ்பீட் பிரேக்கர்ஸ் தடைகள் எல்லாம் காணாம போகும். இறங்கு முகமாக இருந்த உங்களுடைய பொருளாதாரம், நிதி நிலைமை இப்போ ஏறுமுகமாக உயரும், வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருங்க விருச்சிக ராசியில வந்து இந்த மாதிரி சொந்தமா நமக்குன்னு ஒரு வீடு, எலி வலையா இருந்தாலும் தனி வலையா எனக்குன்னு இருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய நாள் எவ்வளவு முயற்சி எடுத்து பாக்குறேன், ஏதாவது ஒரு விஷயத்துல தடைப்பட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்லியிருக்கீங்க. அந்த மாதிரி வீடு கட்டுறதுல இருந்து வந்த தடைகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல நீங்கும். வாஸ்து உங்களுக்கு சாதகமா இருக்கும். எந்த வேலையெல்லாம் தடைப்பட்டு போச்சோ, நீங்க நிறுத்தி வச்சிருந்தீங்களோ அது எல்லாமே இந்த காலகட்டத்துல ஸ்டார்ட் ஆகும், வேகம் எடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்றது, வீடு கட்டுறது, வீட்டை ரெனோவேட் பண்றது, பாதியில கட்டப்பட்டு நிறுத்தி வைக்கப்பட்ட வீட்டை கட்டி முடிக்கிறது, இப்படின்னு சொல்லிட்டு வீடு சம்பந்தப்பட்ட கிரக பிரவேசங்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு செய்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. நிறைய பேர் பழைய வாகனங்களை விற்று புதிய வாகனங்களை வாங்கி மகிழ்ச்சியோட இருப்பீங்க. முக்கியமா இந்த 138 நாட்கள் உங்களுடைய ராசிக்கு இடம், மனை, நிலம், வண்டி, வாகனம், பொன், பொருள், ஆடை, ஆபரண சேர்க்கை அதிகரிக்கும் காலகட்டமா அமையும். தாய் உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்து வந்த பகைகள் எல்லாமே நீங்கும். உறவுகளை புதுப்பிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்திருந்தாலும் அவைகள் எல்லாமே நீங்கி மீண்டும் ஒன்று சேரும் காலகட்டமா இந்த 138 நாட்கள் அமையும். பாத்தீங்க அப்படின்னாக்கா கடந்த சில நாட்களாக ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறதால பூர்வீக பிரச்சனைகள் உண்டாகி இருக்கலாம். அது ஒரு தீர்வு இல்லாமையே போயிருந்திருக்கலாம். ஆனா இந்த வக்ர காலகட்டத்துல இந்த 138 நாட்கள்ல பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள், அதில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக மாறும். ஆலய வழிபாடு, ஆலய திருப்பணிகளை எடுத்து செய்வீங்க. ஐந்தாம் இடம் என்பது பதவி, பட்டம். இதில் இருந்து வந்த தடைகள் நீங்கி பதவி உயர்வு கிடைக்குங்க. முக்கியமா நிறைய விருச்சிகராசிக்காரங்க நம்ம கிட்ட வந்து கேட்கறதுல இருக்கிற முக்கியமான கொஸ்டின், என் பசங்களுக்கு இன்னும் கல்யாணமே ஆகலங்க, 30 35 வயசுக்கு மேல ஆயிடுச்சு, இன்னும் சரியான வரன் அமையல, வரன் வந்துச்சு அப்படின்னா கூட திருமண பேச்சு ஆரம்பிச்சு நிச்சயதார்த்தம் வரைக்கும் போயிடுச்சு, திருமணம் நின்னு போயிருக்கு, அப்படியே தள்ளி தள்ளி போயிருக்கு. என் பிள்ளைகளும் பேசாம எனக்கு கல்யாணமே வேணாம், என்ன அப்படியே விட்டுருங்க, நான் நிம்மதியா இருந்துட்டு போறேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஆயிடுச்சு. எப்போ திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெற்றோர்களும் ஒரு சில விருச்சிகராசிக்காரர்களுமே நம்ம கிட்ட போன் பண்ணி கேக்குறீங்க. முக்கியமா இந்த 138 நாட்கள்ல உங்களுக்கு திருமணம் நடந்து குழந்தை பேருக்கான அச்சாரமான நாட்களாகவே அமையும். ஏன்னா அப்படி சூப்பரா தூளா அட்டகாசமா இருக்க போதுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்துல திருமணத்துல இருந்த அந்த தடைகள் எல்லாமே பரிபூரணமா விலகுங்க. அந்த ஸ்பீட் பிரேக்கர்ஸ் எல்லாத்தையுமே சும்மா டப்பு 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 டப்புன்னு சனி பகவானே அடிச்சு துரத்தி துவம்சம் பண்ண போறாரு. கூடவே குரு பகவானுடைய நட்சத்திரத்துல வேற போக போறாரு. குரு பகவான் யார் அப்படின்னாக்கா பாக்கியக்காரகன். திருமணமா இருக்கட்டும், குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும், என்னப்பா குரு பார்வை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பாங்க. அந்த குரு பார்வை உங்களுக்கு இந்த காலகட்டத்துல வருங்க. ஏன்னா குரு பகவானுடைய அதிசார பயிற்சியே வரப்போகுது. அதை பத்தி நான் சீக்கிரமா சொல்றேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இந்த சனி பகவான் ஆயுட்காரகன், தொழிற்காரகன், கர்மக்காரகன் குரு பகவானுடைய நட்சத்திரத்துல போறதால தடைப்பட்ட திருமணமும் நடக்கும். நீண்ட நாட்களாக குழந்தை பிறகு காத்திருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். காதலில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி அது திருமணத்துல போய் முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒருவேளை அந்த காதல் உங்களுடைய எதிர்காலத்துக்கு நல்லது இல்ல அப்படின்னாக்கா இந்த சனி பகவானே கர்மக்காரகனே டமால் கட் பண்ணி தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாருங்க. அதனால எது நடக்குதோ சந்தோஷமா ஏத்துக்கோங்க. பொதுவாகவே சனி பகவான் அப்படின்னாக்கா எல்லாருமே ஒரு பயம், ஒரு பதட்டம், அச்சோ அவர் வந்தார் அப்படின்னாக்கா ஏதாவது எசகு பசக பண்ணிடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களே மனசை தொட்டு பாருங்களேன், வேற ஏதாவது ஒரு கிரகத்தை பத்தி நீங்க பயப்படுறீங்க கிடையாது இல்ல. ஆனா உண்மையாலுமே சொல்ல போனாக்கா ஒரு மனிதனுடைய ஆயுள், என்ன தொழில் செய்யணும், அதுல எவ்வளவு லாபம் வரணும், கடந்த ஜென்மத்துல அவன் என்ன கர்மா இருக்கு, அதை எப்படி இவங்களுக்கு கிளியர் பண்ணி ஃப்ரெஷ்ஷா அவங்கள அனுப்பணும், உண்மையாலுமே கஷ்டப்பட்டு வேலை செய்யறாங்களா, கடினமா உழைக்கிறாங்களா, வியர்வை சிந்துறாங்களா, இவங்களுக்கு நல்லதை கொடுத்தே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ரெஸ்பான்சிபிலிட்டியை வச்சிருக்கிற ஒரே ஒரு கிரகம் இந்த சனி பகவான் தாங்க. இவருடைய காலகட்டத்துல, இவர் வக்ரமா இருக்கிற காலகட்டத்துல திடீர் அதிர்ஷ்டம், ஜாக்பாட் மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தொட்டதெல்லாம் பொன்னாகும் காலமா மாறும். நானே நிறைய பேரை பார்த்திருக்கிறேன். இந்த மாதிரி காலகட்டத்துல அவங்க ஒரு தொழிலை தொடங்குவாங்க, அது சர்றன பூதகரமா விஸ்வரூபம் எடுத்து நல்ல லாபத்தை குவிப்பாங்க. ஒரே பாட்டுல ஓஹோன்னு வாழ்க்கை அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு இன்ஸ்டன்ட் ஹைக் ஒரு மிக சிறந்த பணப்புழக்கத்தை நீங்க பாப்பீங்க. அப்பேற்பட்ட காலகட்டம் தான் உங்களுக்கு இப்ப நடக்குது. இதை கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. முக்கியமா படிக்கிறதுல மந்தமாக இருந்த மாணவர்கள் கூட இனிமே சுறுசுறுப்பா செயல்படுவாங்க அப்படின்னு சொல்லலாம். 11வது இடத்தை சனி பகவான் பாக்குறதால சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமா கட்டாயம் இருக்குங்க. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தொழில்ல லாபம் ஏற்படும், தன வரவு உண்டாகும். இரண்டாம் இடத்தை சனி பகவான் பாக்குறதால குடும்ப பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகுங்க. ஏன்னா நிறைய விருச்சிகராசிக்காரங்க பாத்தீங்க அப்படின்னாக்கா வருஷத்துல என் மாசத்துல 30 நாள்ல 29 நாட்கள் ரொம்ப அந்யோன்யமா ரொம்ப லவ்வபிளா இருப்பாங்க. ஏதாவது ஒரு நாள் பயங்கரமா பிடிச்சி கத்திடுவாங்க. ஏன்னா வச்சா குடுமி அடிச்சா மொட்டை மாதிரி பாசத்தை காட்டுறதா இருந்தாலும் சரி, பகையா காட்டுறதா இருந்தாலும் சரி, இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. ஆனா அது என்னவோ தெரியலங்க, என்ன மாயமோ தெரியல, இந்த விருச்சிகராசிக்காரர்களுக்கு இவங்க செய்யற நல்ல விஷயங்கள் மட்டும் எதிர்க்க இருக்கிறவங்களுக்கு புரியவே மாட்டது, கெட்ட விஷயங்கள் மட்டும் தானு புரியும். அதை மட்டும் எடுத்து வச்சு பேசி பேசியே பிரச்சனையை பெருசாக்கி இந்த விருச்சிகராசிக்காரர்களை நிம்மதி இல்லாம பண்ணிடுவாங்க. நீங்களே சொல்லுங்க, நீங்க யோசிச்சு பாருங்க. நிறைய பேர் நிறைய சம்பாதிச்சிருந்தாலும் அந்த பணத்தை வச்சு நீங்க சந்தோஷமா இருந்திருக்கீங்களா? மனசு சந்தோஷமா இருந்திருக்கா? ரொம்ப கஷ்டம். காரணம் என்ன அப்படின்னாக்கா மனக்குழப்பங்கள் இருந்தாதான் அது விருச்சிக ராசி. ஏன்னா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவான் நீசம் ஆயிட்டாருங்க. சந்திர பகவான் யாரு? மனோகாரகன். உங்களுடைய மனநிலைய சந்தோஷமா நிம்மதியா ஜாலியா வச்சுக்கக்கூடியவர். அவர் நீசம் ஆயிட்டார் அப்படின்னாக்கா உங்க மனநிலை எப்படி இருக்கும்? கஷ்டம் தான் இல்ல? உண்மையாலுமே சொல்றேன், இருக்கிற 12 ராசிகள்ல ரொம்ப கஷ்டப்பட்ட ராசி இந்த விருச்சிக ராசி தான். அதற்கு ஒரே தீர்வு, கடவுளை இருக்க புடிச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச தெய்வம், உங்களுடைய இஷ்ட தெய்வம், உங்களுடைய குல தெய்வம் எதுவா இருந்தாலும் சரி, எந்த மதமா இருந்தாலும் சரி, மனம் உருகி வேண்டுங்க. அதுக்கப்புறம் பாருங்க உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு சந்தோஷம் வருது, மனக்குழப்பங்கள்லாம் இருந்த இடம் தெரியாம காணாம போகுது அப்படின்றத நீங்களே கண்ணு முன்னாடி பாப்பீங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல உங்களையே அறியாம நீங்க கடவுள் மேல நம்பிக்கை வைக்க ஆரம்பிச்சிருவீங்க. அந்த நம்பிக்கை உங்களுடைய முன்னேற்றத்துக்கு, உங்களுடைய வெற்றிக்கு அமைக்கப்படும் ஏணியாக, படிக்கட்டாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா தனத்தால் பணத்தால இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல தவிடுபடி ஆகுங்க. இதுவரைக்கும் உங்களுடைய பேச்சை கேட்கல, உங்களை யாருமே மதிக்கல, உங்களை ரொம்ப ஏளனமா பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்லயா இருக்கட்டும், வெளியிலயா இருக்கட்டும், குடும்பத்திலயா இருக்கட்டும், நட்பு வட்டாரங்களையா இருக்கட்டும், வேலை செய்யற இடத்துலயா இருக்கட்டும், இனிமே நீங்க பேசுற பேச்சுக்கு மரியாதை கொடுப்பாங்க, எல்லாரும் கேட்பாங்க. அட்லீஸ்ட் முக்கியமா இந்த காலகட்டத்துல ஏகப்பட்ட நல்ல செய்திகளை நீங்க கேட்பீங்க. உங்களுக்கு புகழும் கீர்த்தியும் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்குங்க. வேலை செய்யற இடத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இருந்த இடம் தெரியாம காணல் நீர் போல காணாம போகும். உங்களுடைய உயர் அதிகாரிகளே உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு உதவி செய்யறதுக்காக வருவாங்க. ஏன்னா உங்களுடைய கடின உழைப்பு இப்பதான் உங்களுக்கு தெரியவே வரும். அதனால இதுக்கு முன்னாடி எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிருந்தாலும் சரி, உங்களுக்கு தேவையான recognition, award, reward, promotion, increment, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எதுவுமே கிடைக்காம போயிருக்கலாம். ஆனா இனிமே எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா மாறுங்க, தலைகீழா மாறுங்க, ரிவர்ஸ்ல மாறுங்க எல்லாமே. ஏன்னா சனி பகவான் வக்ரமா போறாருங்க. இது நீங்க தானா அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்களை சுத்தி பாசிட்டிவிட்டி பெருக்கெடுத்து ஓடும். நீங்களே ரொம்ப சுறுசுறுப்பா, துடித்துடிப்பா, பிரில்லியண்டா இருப்பீங்க. அது உங்களுக்கு ஏகப்பட்ட சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? வாடிக்கையாளர்களின் தேவைகளை அறிந்து நீங்க நடந்துக்கிறதுக்கும் சூரிய பகவான் உங்களுக்கு சூப்பர் சப்போர்ட்டா இருக்க போறாரு. புதன் பகவான் சந்தை நிலவரம் என்ன, எந்த பொருட்கள் எந்த காலகட்டத்துல எந்த இடத்துக்கு தேவைப்படுது அப்படின்றத உங்களுக்கு பக்கவா பளிச்சுன்னு புரிய வைப்பாரு. அதே நேரம் எந்த ஒரு முடிவை எடுக்கிறதா இருந்தாலும் சரி, எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு இல்லாம யோசிச்சு செயல்படுங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திருமணமானவங்க, திருமணம் செஞ்சுக்க போறவங்க எல்லாருக்குமே நல்லாதான் இருக்கு. ஏன்னா குருவுடைய பார்வை உங்களுடைய ராசியில படுது. அதனால இந்த இடத்துல குரு பகவான் பாக்குறதால இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா இருக்கும். நீங்க லவ்ல, அஃபேர்ல, ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமா இருங்க. நீங்க ஒரு ஜிம்முக்கு போறீங்க, ஒரு ரன்னிங் பிராக்டிஸ் பண்றீங்க, சைக்கிளிங் ஏதாவது பண்றீங்க, யோகா பண்றீங்க அப்படின்னாக்கா அந்த ரொட்டீன் டெய்லி என்ன செய்றீங்களோ அதை நீங்க ரெகுலரா செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒரு சிலருக்கு இந்த மாசத்துல இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆல மனசு கொஞ்சம் மந்தமா இருக்கும். சரி ஓகே நாளைக்கு போய்க்கலாம், நாளைக்கு போய்க்கலாம், அடுத்த வாரம் போய்க்கலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. அதனால ரெகுலரா என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ டெய்லி ஒரு ஹாஃப் அன் ஹவர் எக்ஸசைஸ் பண்றது, நடக்கிறது, ஜாகிங் பண்றது, இது எல்லாமே உங்களுடைய உடம்ப ஃபிட்டா வச்சுக்க முடியும். நிறைய பேரு ரொம்ப டிப்ரெஷனா இருக்கு, டென்ஷனா இருக்கு, ஒரு மாதிரி கன்ஃபியூஷனாவே இருக்குங்க. அதனால நான் சரியா சாப்பிடல, என் உடம்ப நான் சரியா பாத்துக்கல, ஜிம்முக்கெல்லாம் போல, எக்ஸசைஸ் பண்ணல அப்படின்னு நிறைய பேர் இப்ப கால் பண்ணி சொல்லியிருக்கீங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே மாறும். ஒரு சிலர்லாம் என்ன நடந்தாலும் சரி நான் ரெகுலரா ஃபிட்னஸ் பண்ணுவோம்பா, ஜிம்முக்கு போவோம்பா, ஜாகிங் பண்ணுவோம்பா அப்படின்னு இருக்கீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா லைஃப் சூப்பரா அப்படியே போயிட்டே இருக்குங்க. இந்த காலகட்டத்துல நீங்க ஏதாவது இன்வெஸ்ட் பண்ண போறீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து யோசிச்சு பண்ணுங்க. இந்த விஷயம் நடக்காதப்பா, இதெல்லாம் கிடைக்காதப்பா, இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதப்பா அப்படின்னு நினைச்ச பல விஷயங்கள் உங்க கையில வந்து உங்களையே ஆச்சரியப்பட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.